கும்பகோணம் அருகே இன்பூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு எழுத்தறிஞநாதர் திருக்கோவிலில் 11ஆம் ஆண்டு வருடாபிஷேகம் மற்றும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே இன்பூர் கிராமத்தில் எழுந்தருண நாதேஸ்வரர் தேவரா பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள 45வது சிவத்தலமாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம். சூரியன் மேலும் ஆற்றல் பெற வழிபட்ட தலம். ஆதி காலத்தில் அகத்தியருக்கு எழுத்தறிவித்தவர் எழுத்தறிநாதர் கோவில் இறைவன் என்பதால் கல்வியில் சிறந்து விளங்க இத்தல இறைவனை வழிபட்டால் சிறப்பான வெற்றியை பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தில் சூரியன் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி 31ஆம் தேதி, புரட்டாசி 12ஆம் தேதி மற்றும் பங்குனி மாதம் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் எழுத்தறிநாதரின் மீது தன்னுடைய சூரிய கதிர்களை வீசி வழிபடுகிறான். இந்த நாட்களில் ஆலயத்தில் சூரிய பூஜை திருவிழா போல் கொண்டாடப்படுகிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற எழுத்தறிநாதர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் சதுர்த்தி திருவோணம் நட்சத்திரத்தில் திருக்கல்யாணம் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு 11ஆம் ஆண்டு வருடாபிஷேகம் முன்னிட்டு அருள்மிகு சுகந்த குந்தலாம்பாள் ஸ்ரீ நித்திய கல்யாணி சமேத ஸ்ரீ அச்சபுரீஸ்வரருக்கு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நந்தி வாத்தியங்கள் முழங்க பழங்கள், மங்கள பொருட்கள் என சீர்வரிசை பொருட்கள் கொண்டு வந்து சமர்ப்பித்தல் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து சுவாமியும் தாயாரும் நாதஸ்வர மேலதாளம் மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை மாற்றும் வைபவமும், தொடர்ந்து ஊஞ்சல் மற்றும் நலுங்கு உற்சவமும், பின்னர் சிவாச்சாரியார்கள் விசேஷ யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஜெபிக்க திருக்கல்யாண உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக மங்கல்ய தாரணமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபார்த்தனையும் நடைபெற்றது.